நண்பர்களே, குவைத்தில் அரவாணிகள் அதாவது திருநங்கைகளாக செயல்படுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. 3000 தினார் அபராதம் விதிக்கப்பட்டு 3 வருட சிறை தண்டனை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்பவே கவனமாக இருக்கணும். அது சம்பந்தமான செய்தியை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் நம்மை விட்டு பிரிந்த மன்னருக்காக துக்கம் அனுசரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த நாட்களில் எந்த ஒரு செலிப்ரேஷனையும் யாரும் செய்யாதீங்க அப்படின்ட்டு வந்து வார்னிங் விடப்பட்டிருக்கு. குவைத்தில் வெங்காய விலை வந்து ரொம்பவே அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. வரக்கூடிய நாட்களில் இன்னும் இது அதிகரிக்கும் அப்படின்ட்டு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி வெளியாக இருக்குது. நிறைய குவைத்தினுடைய முக்கியமான செய்திகள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் அரவாணிகள் அதாவது திருநங்கைகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இருப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி எதிர்பாலினத்தவர் மாதிரி செயல்படுறவங்களுக்கு 2000 தினார் அபராதமும் 3 வருட சிறை தண்டனையும் விதிக்கணும் அப்படின்னு சொல்லி குவைத்தில் 5 எம்பிக்கள் தற்பொழுது மசோதாவை தாக்கல் செஞ்சுருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய சட்டம் நடைமுறையில் இருக்குது. இஸ்லாத்தில் இந்த மாதிரி எதிர்பாலினத்தவர் மாதிரி செயல்படுவதற்கு தடை இருக்குது. அதாவது ஆணாக ஒரு நபர் பிறக்கிறாங்க, ஆணுடைய அறிகுறிகளோட ஒரு நபர் பிறக்கிறாங்கன்னா அவங்க ஆண் தான். பெண்ணுடைய அறிகுறிகளோடு பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்க பெண் தான். இதில் எந்த ஒரு மாற்றமும் செய்ய முடியாது உலகத்தில் யாராலையும். ஆனால் சில மன குறைபாடுகள், உடல் ரீதியான குறைபாடுகளால் அவங்க அந்த மாதிரி செயல்படும் பொழுது அவர்களை அதற்கு தகுந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து மாற்றணுமே தவிர அவர்களை தனியாக சமூகத்திலேருந்து ஒதுக்குவது மிகப்பெரிய தவறு. அதை தான் தற்பொழுது இந்தியாவில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிறையா பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் ஏறி ஏறி இந்த மாதிரியான நபர்கள் தான் வந்து தவறான செயல்கள்லையும் பிச்சை எடுக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான செயல்பாடுகளை குவைத்தில் வந்து அங்கீகரிக்கக்கூடாது அப்படிங்கிறதற்காக தான் இந்த மாதிரியான நடைமுறைகள் வந்து செயல்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதில் ஒருவேளை குவைத்தியே இருக்கிறாங்க, அவங்க அரசு துறை நிறுவனங்களை வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 வருட சிறை தண்டனையும் 3000லேருந்து 7000 தினார் வரைக்கும் அபராதமும் விதிக்கப்படணும். இதில் குவைத்திகள் வெளிநாட்டவர்களுங்கிற பாகுபாடெலாம் பார்க்கக்கூடாது. எதிர்பாலினத்தவர் மாதிரி செயல்படுறாங்க, அரவாணிகளாக இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு கட்டாயம் தண்டனை கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது செய்தி, குவைத்தில் சமீபமாக நம்மை விட்டு பிரிந்த மன்னருக்காக துக்கம் அனுசரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நாட்களில் எந்த ஒரு கொண்டாட்டங்களும் குவைத்தில் வந்து செய்யப்படக்கூடாது. சில நபர்கள் வந்து குவைத்தினுடைய டெசர்ட் பகுதியில் கேம்ப் அமைத்து அங்கே போயிட்டு இந்த கொண்டாட்டங்கள்லாம் செய்தது வந்து குவைத்தினுடைய முனிசிபாலிட்டிக்கு தெரிஞ்சு நேற்று 46 கேம்புகள் வந்து அகற்றப்பட்டிருக்கு, லைசன்ஸு ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதே போல் ப்ரைவேட்டாக கேம்புகளில், அப்பார்ட்மெண்ட்களில் இந்த மாதிரியான கொண்டாட்டங்களை செஞ்சோம்னாலுமே நமக்கும் பிரச்சனை வரும். ஸோ இந்திய சமூகமும் சரி, தமிழ் சமூகமும் சரி, இதிலிருந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்கோங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் ஏற்கனவே முட்டைக்கு தட்டுப்பாடு மிகப்பெரிய அளவில் இருக்குது. தற்பொழுது வெங்காய விலையும் இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ குறைந்தபட்ச விலையே பார்த்தீங்கன்னா 250 ஃபில்ஸுக்கு மேலே போய்கிட்டு இருக்குது வெங்காய விலை. ஆனால் இது இன்னும் அதிகரிக்கும். கிட்டத்தட்ட ஒரு அரை தினாருக்கு அதிகமாகவே வந்து வெங்காயத்தினுடைய விலை வந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குவைத்தில் ப்ரைவேட்டாக தங்கியிருக்கக்கூடியவங்க, தனியாக ரூம் எடுத்து தங்கியிருக்கக்கூடியவங்க, ஃபேமிலியாக இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி வெங்காய விலை உயர்வுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இப்போவே வந்து யோசிச்சுக்கோங்க. உங்களோட ஏரியாக்களில் வெங்காய விலை தற்பொழுது எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தினுடைய வஃப்ரா ஏரியாவில் மதுபானம் காய்ச்சி விற்ற 7 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்கள கைது செய்யும் பொழுது 3 நாட்டு துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டிருக்கு அவங்கள்ட்ட இருந்து.
நிறைய தினார்களும் கைப்பற்றப்பட்டிருக்கு. எப்படி இவங்க தைரியமாக ஒரு துப்பாக்கியை வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது தெரியலை. குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் இந்த மாதிரி லைசன்ஸே இல்லாமல் துப்பாக்கிகள் வைத்திருக்கக்கூடியவங்க குவைத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியவங்க, இவங்களுக்கு கடுமையான தண்டனை விதிக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ வரக்கூடிய நாட்கள் இந்த மாதிரி பிடிபடக்கூடியவங்களுக்கு என்ன தண்டனை வழங்கப்படும் அப்படிங்கிறத உள்துறை அமைச்சகம் அறிவிப்பாங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.